ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது அணியுடைய மிக மோசமான நிலைமையை பார்த்த மகேந்திர சிங் dhoni அவர்கள் தற்போது சுரேஷ் ரெய்னா அவர்களை மீண்டும் அணிக்குள்ளே அழைத்திருக்காங்க. அதற்கு சுரேஷ் ரெய்னா பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கட்டுப்பாடை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதற்கு பிறகு நான் வந்து அணிக்குள்ளே வரேன் அப்படின்னு அவங்க ஒரு கண்டிஷனை சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த ஒரு கண்டிஷனை மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது csk அணி தாங்கள் விளையாடி இருக்கக்கூடிய போட்டிகளில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒன்பது போட்டிகளில் விளையாடி அதில் பார்த்தீங்கன்னா ஏழு போட்டிகளில் தோல்வியை தழுவிருக்காங்க. இரண்டு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்று தற்போது புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துலையும் இருக்காங்க. சொந்த மைதானத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லா அணிகள்கிட்டையுமே தற்போது csk அணி தொடர்ந்து தோத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது csk அணிக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக மாறி இருக்கு. இனிமேலும் csk அணி பிளே ஆஃப்குள்ளே நுழைவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கடினமான விஷயம். அதனால் தற்போது csk அணி அடுத்தடுத்த சீசனுக்கு எப்படி தயாராவது அப்படின்றது குறித்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில மகேந்திர சிங் dhoni அவர்கள் கடைசி போட்டியில் தோல்வியை தழுவியதுக்கு அப்புறம் ரொம்பவே மனம் வருந்தி சுரேஷ் ரெய்னா அவர்கிட்ட பேசியிருக்காங்க. csk middle order batting தான் தற்போது அணியுடைய மிக மோசமான தோல்விகளுக்கு காரணம் அப்படிங்கிறத புரிந்து கொண்ட dhoni அவர்கள் ரெய்னா கிட்ட, நீ மீண்டும் அணிக்குள்ளே வரியா, உன்னால் இந்த தொடரில் கண்டினியூ பண்ணி விளையாட முடியுமா, உன்னால் உறுதியாக இதை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த சீசனில் இருந்து நீ வந்து அணிக்குள்ளே வந்து விளையாடலாம், அதுக்கு முழு பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சுரேஷ் ரெய்னா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது அணிக்குள்ளே மிடில் ஆர்டர் பேட்டிங் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த அணியுமே வந்து பிரச்சனையில தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஏலத்திலேயே பார்த்தீங்கன்னா csk அணி கிட்டத்தட்ட இந்த சீசனில் பாதி தோத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அனைத்து அணிகளுமே ஏலத்தில் போட்டி போட்டுக்கொண்டு இளம் வீரர்களை விலைக்கு வாங்கினாங்க. அதே போல் ஃபார்மில் இருக்கக்கூடிய வீரர்களை வாங்குவதற்கு அதிகமான ஆர்வம் காட்டினாங்க. ஆனால் csk அணி தான் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அவுட்டில் இருக்கக்கூடிய வீரர்களை குறைவான விலைக்கு வாங்க வேண்டும் அப்படின்னு ஒரு திட்டத்தோடு வந்து போனாங்க. மற்ற வருட ஐபிஎல்ல அது கை கொடுத்திருந்தாலுமே கூட இந்த வருடம் அது csk அதல பாதாளத்திற்கு தள்ளிடுச்சு. தற்போது கேமுடைய ட்ரெண்ட் வந்து மாறி இருக்கு. இதை மகேந்திர சிங் dhoni அவர்கள் போட்டியில் தோத்ததுக்கு அப்புறம் கூட ஒப்புக்கொண்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் தொடர்ந்து பேசியிருக்கக்கூடிய சுரேஷ் ரெய்னா dhoni கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஏலத்தில் மிக மோசமான பிட்டை வந்து எடுத்துட்டீங்க, அதிகமான ஃபார்மில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ணவே கிடையாது, இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஏன் கையில் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு dhoni என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டீஃபன் பிளம்மிங் மற்றும் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற முக்கிய நபர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் ஏலத்தில் வீரர்களை வந்து தேர்வு பண்ணாங்க, இதில் என்னுடைய தலையீடு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சுரேஷ் ரெய்னா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டீஃபன் பிளம்மிங் தற்போது தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய வரைக்கும் csk அணி இந்த புதிய ட்ரெண்டுக்குள்ளே வரவே முடியாது. அவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான வீரர்களுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. அந்த பாணியை தற்போது கையில் எடுத்து விளையாண்டோம் அப்படின்னா csk அணி இனிமேல் ஒவ்வொரு போட்டியிலுமே தோல்வியை மட்டுமே தழுவாங்க. பதினாலு போட்டிகளில் இரண்டு வெற்றி மட்டுமே பெற்று கடைசி வரைக்கும் csk அணி புள்ளிப்பட்டியலில் முன்னேறவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து அணிக்குள்ளே வருவது எனக்கு விருப்பமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு வீரராக இல்லை, ஒரு பயிற்சியாளராக அணிக்குள்ளே வருவதற்கு நான் ஆசைப்பட்றேன். ஆனால் ஸ்டீஃபன் பிளமிங் தற்போது அணியில் எந்த ஒரு பதவியில் இருந்தாலுமே எனக்கு உள்ளே வருவதற்கு விருப்பம் கிடையாது. அவருடைய ஸ்ட்ராட்டஜி தற்போது பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபார்மாக போயிடுச்சு.
அதை கையில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அது கண்டிப்பாக உதவாது அப்படின்னு தற்போது ரெய்னா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.